வணக்கம். கன்னி ராசி அன்பர்களுக்கான புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் தான் மாதம் பிறக்கிறது. அவர் உச்சம் பெற்று உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய சூரியனோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். வருமானம் ஒருபுறம் வந்தாலும் விரயங்கள் மறுபுறம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பயணங்கள் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வர வேண்டும் என்ற எண்ணம் பூர்த்தியாகும். அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு உடனே கிடைத்துவிடும். பத்தில் குரு இருப்பதால் பதவி மாற்றமும் இடமாற்றமும் வருவதற்கான அறிகுறிகள் தென்பட ஆரம்பிக்கும். புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் தேதி துலாம் ராசிக்கு சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் புதன். அவர் தனஸ்தானத்திற்கு வரும்பொழுது பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படுமாம். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கூட கிடைக்கும். புகழ்மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து உங்களுக்கு பக்கபலமாக பல காரியங்களை நடத்தி தருவார்கள். தனித்து நாம் ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாமா என்று சிந்தனை மேம்படும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்குரிய தகவல்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும் உங்கள் மனைவி வழி உறவினர்களிடமிருந்து. உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் உங்கள் வேலையில் இருந்து விடுபட்டு ஏதேனும் தொழில் ஆரம்பிக்கலாமா என்ற ஒரு எண்ணம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கடகராசிக்கு குரு அதிசாரமாக செல்கிறார். அங்கு செல்லும் குரு பகவான் உச்சம் பெற்று அமர்கிறார். உங்கள் ராசிக்கு நான்கு ஏழு இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் உச்சம் பெறுவது நன்மைதான். ஆனாலும் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றிருப்பதால் உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடுகள் உருவாகும். இதனால் ஒரு மனக்கலக்கம் கூட உங்களுக்கு ஏற்படும். பெற்றோர் வழியில் வாழ்க்கை துணையின் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலெல்லாம் உங்களுக்கு கவலைகள் தான் அதிகமாக இருக்கும். குருவின் பார்வையினால் பல நன்மைகள் நடைபெறும் என்பதையும் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். ஒரு சில காரியங்களில் வெற்றி, ஒரு சில காரியங்களில் தொய்வு, ஒரு சில காரியங்களில் தோல்வி, இதெல்லாம் அடிக்கடி ஏற்படும். வியாபாரத்தில் குறுக்கீடு இருந்தாலும் அதெல்லாம் உங்களை விட்டு அகன்றுவிடும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கும் முயற்சியில் ஈடுபட்டீர்கள் என்றால் அது வெற்றிகரமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்பு என்பது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் அவர் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். ஆறுக்கு அதிபதி வக்கரம் பெறுவது ஒரு விதத்தில் நன்மையைத்தான் உங்களுக்கு செய்யும் என்றாலும் பூர்வீக புண்ணிய ஸ்தானத்திற்கு சனி அதிபதியாகவும் விளங்குவதால் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்காமல் இருப்பது நல்லது.
அதே நேரத்தில் பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல பல திருப்பங்கள் காத்திருக்கிறது. வியாபாரம், தொழில் இதிலெல்லாம் பல முன்னேற்றங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு உயர்வு உண்டு. பெண்களாக இருந்தீர்கள் என்றால் எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் வண்ணத்தில் நடைபெறும். இந்த மாதம் முழுவதுமே ஒரு சவால், ஒரு வெற்றி, ஒரு தோல்வி, ஒரு துயரம், ஒரு மகிழ்ச்சி மாறி மாறி கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்கும். எப்படி நடந்தாலும் வெற்றி என்பது உங்களுக்குத்தான். இந்த மாதத்தை மிகுந்த மன உறுதியுடன் எதிர்கொள்ள தயாராக இருங்கள். புரட்டாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் பல ஏற்றங்களையும் தரும் என்பது உறுதி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE creation Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.